ஒரு குக்கர் பாத்திரத்தில் 1/4 கப் நெய் போட்டுக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் பிரிஞ்சி இலை, நட்சத்திரப்பூவு, கல்பாசி, சோம்பு, பட்டை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி பொரியட்டும். மசாலா பொருட்கள் நல்லா பொரிஞ்சு வந்ததும் 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கிடலாம். நெய் சாதம் பண்ணுறதுக்கு வெங்காயத்தை நல்லா செவக்க வதக்கிக்கணும். வெங்காயம் செவக்க வதங்கிடுச்சு. இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் போல் புதினாவையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இது நெய் சாதத்துக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுருங்க. நான் 2 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன், 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா கலந்து கொடுத்து கொதிக்க விடுங்க. இது கூடவே 10 முந்திரி சேர்த்துருங்க. நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம அரிசியை சேர்த்துடலாம். நான் ஜீரக சம்பா அரிசி தான் அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த அரிசியை இதில் சேர்த்துடலாம். ஜீரக சம்பா அரிசி நெய் சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதித்ததும் கலந்து விட்டு குக்கர் மூடியை போட்டு வெயிட் போட்டுருங்க. 3 விசில் வந்ததும் குக்கரை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வேகிறதுக்கு 3 விசில் சரியாக இருக்கும். இந்த நெய் சாதத்துக்கு ஒரு டேஸ்டான கிரேவி பண்ணலாம். அதுக்கு ஒரு 2 வெங்காயம், 2 தக்காளியை கட் பண்ணி எண்ணெயில் வதக்கி ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குக்கர் பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் 2 சீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் வெடித்ததும் நான் முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட் போட்டுக்கிறேன். உங்களுக்கு என்ன காய் விருப்பமோ அந்த காயை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான மிளகாப்பொடி, உப்பு, அரைச்சி வச்சிருக்க இந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு மிக்சியில் தண்ணி ஊற்றி கலந்து இதோட சேர்த்துக்கோங்க.
நல்லா கலந்து கொதித்ததும் குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. வெயிட் போட்டாச்சு. 2 விசில் வரட்டும். அதுக்குள்ளே நெய் சாதம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நெய் சாதம் சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஜீரக சம்பாவில் செஞ்சதுனால இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இந்த கிரேவியோடு சாப்பிட்றதுக்கு இன்னும் அருமையாக இருக்கும். இது கூட கொத்தமல்லி கட் பண்ணி போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இப்போ கிரேவி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த கிரேவி. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் நெய் சாதமும் இந்த ஈஸியான முறையில் கிரேவியும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.